நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
Hello, Nagaraj speaking.
Ah Nagaraj, I am Venugopal speaking.
Sir நீங்களா? Good morning sir. Okay sir. Sir okay sir. Sir உடனே பண்ணிடுறேன் சார். சரிங்க sir, thank you sir. Sir, இவர் சொன்னது உண்மைதான் சார். என்னோட ஹையர் ஆஃபீஸர் தான் கால் பண்ணார். ரெஸ்டாரண்ட்டை ரீஓப்பன் பண்ணுறதுக்கு உடனே பெர்மிஷன் கொடுக்க சொல்லிட்டாரு. இதில் ஒரு சைன் பண்ணுங்க சார்.
Okay sir.
இந்தாங்க சார்.
ஆமா சார், எங்களோட பிசினஸ் எதிரிங்க யாரோ தான் இப்படி பண்ணிருக்காங்கன்னு இன்ஸ்பெக்ஷன் ஆபீசர்ஸ் கிட்ட நாங்க எவ்வளவோ சொன்னோம். ஆனா அவங்க கேட்கவே இல்ல. அதுக்காக நான் அவங்கள குறை சொல்லல சார். அவங்க டியூட்டியை அவங்க சரியா தான் பண்ணாங்க. நாங்களும் எங்களோட விளக்கத்தை ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் கிட்ட சரியா தான் கொடுத்துருக்கோம். ஆனா அவங்க ரிசல்ட் வரத்துக்கு டூ மந்த்ஸ் ஆகும்னு சொல்றாங்க.
இந்தாங்க சார், இது உங்கள் ரெஸ்டாரண்ட்டை ரீஓப்பன் பண்ணுறதுக்கான permission letter. Best of luck.
Ah thank you sir.
Okay sir, welcome.
Thank you so much.
Okay sir, வாங்க.
Arun வரேன் சார்.
ம்.
அருண் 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 கொஞ்சம் நில்லுப்பா. அருண், சரியான நேரத்தில் வந்து பெரிய உதவி பண்ணியிருக்க. அந்த ரெஸ்டாரண்ட் எனக்கு உயிர் மாதிரிப்பா. அதையே நீ மீட்டு கொடுத்துருக்க. உண்மையிலேயே எப்படி thanks சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப தேங்க்ஸ்பா.
சார், இதுக்கேன் சார் தேங்க்ஸ்லாம் சொல்கிறீங்க? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஆனால் நீங்கள் யாருன்னு தெரியாம தான் நான் உங்ககிட்ட வேலை பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சக்திக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்கீங்கிறதும் எனக்கு நல்லாவே தெரியும் சார். அது மட்டும் இல்லாமல் மூணு மாசமாக தேடி எங்கேயும் வேலை கிடைக்கல. அந்த நேரத்தில் நீங்கள் தான் எனக்கு வேலை போட்டு கொடுத்தீங்க. அதுக்கான நன்றி கடனை தான் இப்போ நான் செஞ்சுருக்கேன்.
அருண், நான் ஒரு விஷயம் சொன்னா கேப்பியா?
சொல்லுங்கள் சார்.
ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கும் என் ரெஸ்டாரண்ட்டுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுப்பா. அந்த நிர்வாகம் வேற, இந்த நிர்வாகம் வேற. நீ ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸ்க்கு மறுபடியும் வேலைக்கு போறியோ இல்லையோ அது எனக்கு தெரியாது. ஆனா நீ நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வரணும்னு நான் ரொம்ப விருப்பப்படுறேன்ப்பா. இதுக்கு நீ மறுக்காம சரின்னு சொல்லணும்.
இல்லை சார், அது வந்து
அருண், டக்குன்னு அவசரப்பட்டு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதப்பா. நிதானமா நல்லா யோசி.
உன்ன மாதிரி நேர்மையான ஒருத்தன் என் பக்கத்திலேயே இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னோட சுயமரியாதை பாதிக்கப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன், நடக்கவும் விட மாட்டேன். அருண், ஈகோவெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ திரும்ப வேலைக்கு வரணும். உங்ககிட்ட அபாரமான திறமையும் உழைப்பும் இருக்குப்பா. அதோட உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி இருந்தா வாழ்க்கையில நீ பெரிய இடத்துக்கு போயிடுவ. அதனால தான் உன்னை ஏன் கூட வான்னு கூப்பிடுறேன். ஒரு நல்ல விஷயத்த மிஸ் பண்ணிடாத அருண். உன் மேல இருக்கிற அக்கறையில தான் சொல்றேன். உன்கிட்ட இருந்து பாசிட்டிவான பதில தான் எதிர்பார்க்கிறேன்.
Okay sir, thank you very much. நீங்க இப்ப எங்களுக்கு பண்ணிருக்கிறது மிகப்பெரிய உதவி.
என்ன அருண், இன்னும் முடிவு எடுக்கலையா?
எடுத்துட்டேன் சார். நான் வேலைக்கு வரேன். நான் எப்போ வந்து ஜாயின் பண்ணணும்னு சொல்கிறீங்களோ அப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்.
<laughs> நல்ல முடிவா எடுத்திருக்க அருண். நீ போயிட்டு வா, நான் கால் பண்றேன்.
ஓகே சார், நான் வரேன்.
ஆ,
ரொம்ப thanks sir.
முதல்ல இந்த விஷயத்தை ருத்ரா கிட்ட சொல்லணும்.
Thank you sir. என்னங்க, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். நான் மினிஸ்டர் கிட்ட பேசிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல ரெஸ்டாரண்ட்டை ரீஓபன் பண்றதுக்கான பெர்மிஷன் நமக்கு கிடைச்சிரும்.
நானும் உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்ல போறேன். ஏற்கனவே நமக்கு பெர்மிஷன் லெட்டர் கிடைச்சிருச்சு.
ஏங்க, நானே மினிஸ்டர் கிட்ட இப்பதானங்க பேசினேன். அதுக்கு முன்னாடி எப்படி இதை கொடுத்தாங்க?
இதுக்கெல்லாம் காரணம் நம்ம அருண் தான் ருத்ரா.
அருணா?
ஆமா ருத்ரா, நீ மினிஸ்டர் கிட்ட பேசுறதுக்கு வெளியில போனதும் அருண் உள்ள வந்தான். இதான் நடந்தது ருத்ரா.
திவ்யா கல்யாண விஷயத்துல அருணை அவமானப்படுத்துற மாதிரி எவ்வளவோ விஷயம் நடந்திருக்கு. அது எதையும் மனசுல வச்சுக்காம நமக்கு இவ்ளோ பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கானே.
சொல்லு அனிதா.
சிவா, இப்ப நீ எங்க இருக்க? நான் ரூம்ல போய் பார்த்தேன், நீ காணோம்.
நான் வெளியே இருக்கேன் அனி.
சரி, இப்ப நீ எங்க இருக்கியோ அங்கே காரை நிறுத்திட்டு நீ லொகேஷனை ஷேர் பண்ணு, நான் அங்க வரேன்.
நீ இங்கே வரியா? எனக்கு புரியல.
அது ஒன்றும் இல்லை சிவா, நாளைக்கு என் ஃப்ரெண்டோட வெட்டிங் இருக்கு. அதுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் சாரி கட்டிட்டு போலான்னு இருக்கேன். எனக்கு அந்த சாரி ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும். அதை நீயே வந்து செலக்ட் பண்ணி கொடு.
அதனால தான் உன்னை கூட்டிட்டு போலான்னு இருக்கேன்.
நோவே அனி, என்னால் வர முடியாது, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என்ன சிவா எப்படி சொல்ற? நான் உன்னை அடிக்கடி வெளியே போலான்னு கூப்பிடுறேன். ஜஸ்ட் என் கூட வந்து ஒரு சாரி செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு நீ போய் உன் வேலையை பாரு.
ப்ளீஸ் அனி, நீயே போய் உனக்கு பிடிச்ச புடவை எடுத்துக்கோ. அதுக்காகலாம் நான் வரணுமா? நான் தான் முக்கியமான வேலையாக இருக்கேன்னு சொல்கிறேன்ல. வேணா எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு போ.
நீ என்ன ரொம்ப இக்னோர் பண்ற சிவா.
அனி, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு, வர முடியாதுன்னு சொல்கிறது உன்னை இக்னோர் பண்ணுற மாதிரி இருக்கா?
இந்த விஷயத்துல மட்டும் இல்ல சிவா, எல்லா விஷயத்துலயும் தான் சொல்றேன். லாஸ்ட் டைம் உன்னை காஃபி ஷாப்க்கு கூப்பிட்டேன், நீயும் வரேன்னு தான் சொன்ன. ஆனா லாஸ்ட் மினிட்ல கிளைண்ட் மீட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலயும் என்கிட்ட இருந்து நீ ரொம்பவே டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ற சிவா. அது எனக்கு மென்டலி எவ்வளவு பெயினா இருக்குன்னு தெரியுமா?
அனி, இந்த மாதிரி நீயா ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்காத.
இது இமேஜினேஷன் இல்ல சிவா, நான் உண்மையை தான் சொல்றேன். எனக்காக ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்றதுக்கு கூட நீ தயாரா இல்ல.
ஓகே, இப்போ என்ன, நான் உன் கூட வந்து சாரி செலக்ட் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதானே?
ஆமா சிவா.
சரி, நான் வரேன்.
Thank you thank you thank you thank you so much Siva.
எங்கே எடுக்க போகிற?
T K M saree mall Siva.
சரி, நான் கிளம்பி வரேன், நீயும் சீக்கிரமா வா, சரியா?
Okay Siva.
இப்ப எதுக்கு என்ன வெறிக்க வெறிக்க பாத்துட்டு இருக்க? என்னதான் வேணும் உனக்கு?
நீ கமலா இல்லைன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சு போச்சு. ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு. அப்படி இல்ல
இல்லனா என்ன பண்ணுவ? நீயும் எத்தனை தடவை முயற்சி பண்ணி பார்த்த, உன்னால என்ன ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? ஒவ்வொரு தடவையும் நான் தான் கமலா, நான் தான் கமலான்னு உனக்கு நிரூபிச்சிட்டு இருக்க முடியுமா? ஒரு தடவை சொன்னா நம்ப மாட்டியா?
நீ ஏதோ தில்லுமுள்ளு பண்ற.
ம்
உனக்கு யாரோ ஹெல்ப் பண்றாங்க, அதனால தான் இந்த ஆட்டம் ஆடுற. எனக்கு நல்லா தெரியும்.
ம்
கமலா செத்துட்டா அதை மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு பாடியை கொண்டு போனாங்க, எல்லாமே நிஜம். எல்லா இடத்துலயும் போய் தீர விசாரிச்சுட்டு வந்துதான் இங்க பேசுறேன்.
உனக்கு நேரம் போகலைன்னா எங்கேயோ போய் எப்படி எப்படியோ என்னை பத்தின கதையெல்லாம் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பியா? அது உன் விருப்பம். நான் தான் கமலான்னு எனக்கு தெரியும்ல. எனக்கு அது போதும்.
இங்க பார், நீ யார வேணா ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது. இப்படி சாமர்த்தியமா பேசி தப்பிச்சலாம்னு நினைக்காத. நீ உண்மையான கமலா இல்லைன்னு மெடிக்கல் ரிப்போர்ட்டோட ருத்ராமா கிட்ட போய் சொன்னேன்னு வையே, உன்னை அப்படியே பீஸ் பீஸ் ஆக்கிடுவாங்க. போய் சொல்லட்டுமா?
என்ன ரத்னம் இப்படி காமெடி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? அப்படியே நீ யாருங்கிறத ருத்ராமா கிட்ட போய் நான் சொன்னேன்னு வையி, உன்னை அப்படியே கைமா பண்ணிடுவாங்க. நானும் சொல்லட்டுமா?
ஏய்,
அடச்சா நிறுத்து. இந்த மிரட்டுற வேலையெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோ. முதல்ல நீ என்ன ஃபாலோ பண்றத இத்தோட நிறுத்திக்கோ, அதுதான் உனக்கு நல்லது.
ஆமா ஆமா, பெரிய ஐஸ்வர்யா ராய் அப்படியே ஃபாலோ பண்ணிடுறோம். என்ன மிரட்டி பாக்குறியா?
ஐயா, சும்மா வாய் உதார் விடுறதுக்கு என் பேர் என்ன ரத்னமா? நான் கமலா. ஆதாரம் இல்லாம அனாவசியமா பேச மாட்டேன். சாம்பிள் பாக்குறியா? நம்பிக்கை இல்லைல்ல, நம்ப வச்சிருவோம். ம்,
நீ அவகிட்ட சாவ நெருங்க வைக்கணும். ஏன்னா இதுதான் நமக்கு கிடைக்க போற கடைசி சான்ஸ். நீ என்னோட பெரிய ஆபத்து கமலா, உனக்கு சாவு நிச்சயம்.
என்ன ரத்னம், படம் எப்படி இருந்துச்சு? ரொம்ப த்ரில்லிங்கா இருந்துச்சா?
ஏய், இது இது எப்படி உனக்கு கிடைச்சது சொல்லு.
உன்ன மாதிரி கெட்டவனோட ஆதாரத்தெல்லாம் என்ன மாதிரி நல்லவங்க கைக்கு கடவுளே கொடுத்துருவாரு ரத்னம். அப்படி கிடைச்சதுதான் இது. உன் கூட்டாளியோட சேர்ந்து நீயே உன் வாயால எல்லா உண்மையவும் புட்டு புட்டு வச்சிருக்க. இப்ப மட்டும் நான் இந்த வீடியோவை அப்படியே போய் ருத்ராமாட்ட காட்டுனேன்னு வையி, உன் நிலைமை என்ன ஆகும்? நீயே நினைச்சு பாரு ரத்னம்.
ஐயோ, அப்படிலாம் காட்டாத, வேண்டாம்
உன்னை நான் போலீஸ்ல எல்லாம் புடிச்சு கொடுக்க தேவையில்லை, ருத்ராமாவே அந்த காரியத்தை பண்ணிடுவாங்க. என்ன சொல்ற, போய் காட்டட்டுமா?
வேண்டாம் வேண்டாம் கமலா, அந்த மாதிரிலாம் பண்ணிடாத.
இந்த பயம் உனக்கு எப்பவுமே இருக்கணும். என்கிட்ட வாலாட்டின அப்புறம் உன் கதி அதோ கதிதான். போய் ஒழுங்கு மரியாதையா உன் வேலைய பாரு. நான் செத்து பொழைச்சவடா, அந்த யமனுக்கே அல்வா கொடுத்து பொழைச்சவடா. ஏ ரத்னம், நான் செத்து பொழைச்சவடா, அந்த யமனுக்கே அல்வா கொடுத்து பொழைச்சவடா.